முட்டைக்கோஸை கேட்ட உடனே தலை தெறிக்க ஓடுற நம்ம வீட்டு பசங்களுக்கு சும்மா அள்ளி அள்ளி சாப்பிட்ற மாதிரி ஒரு ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். இதுக்கு ஒரு முழு முட்டைக்கோஸை நல்லா பொடி பொடியாக இந்த மாதிரி சாப் பண்ணிடுங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி ஒரு 10 பல் பூண்டு தோலோட நசுக்கி சேர்த்துட்டு ஒரு துண்டு இஞ்சி அதையும் நசுக்கி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு பச்சை மிளகா, ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் சோம்புத்தூள், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு இது கூட ஒரு கிளாஸ் அளவுக்கு கடலை மாவு, 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு டீஸ்பூன் சோள மாவு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கைகளால் பிசைஞ்சிருங்க. தண்ணீர் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த கோஸ்ல இருக்கிற தண்ணியே கரெக்டாக இருக்கும். இப்போ அடுப்பை பற்ற வச்சு கடையில் நல்லா சூடான எண்ணெயில் இந்த கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கலவையை எடுத்து சின்ன சின்னதாக கிள்ளி கிள்ளி பக்கோடா போடுற மாதிரி போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இப்படி ஒரு பரட்டு அப்படி ஒரு பரட்டு பரட்டி நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் மொறு மொறுன்னு எடுத்து அப்படியே தட்டில் போட்டு சும்மா கருக்கு முறுக்குன்னு கடிச்சு சாப்பிட்டு பாருங்க. வேணான்னு சொன்ன பசங்க கூட இன்னொரு பிளேட் இல்லையாமா அப்படின்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. Thank you.